Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுடைய புத்திரர் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் கிறிஸ்துவை அறிந்தவர்களாக அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய புத்திரராய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் அநேக இடங்களில் வாசிக்கும் போது தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் காணப்படும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான ஆசீர்வாதங்களை தருகிற தேவனாக, நன்மையினால் நம்மை போஷிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த நாளிலே நாமும் கூட தேவனுடைய புத்திரராய் காணப்பட வேண்டும். அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். அவருக்கு பிரியமான வழிகளிலே செல்லுபவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே தேவனுடைய புத்திரராய் நாம் காணப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த காலவேளையிலே யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். அதன்படி நாம் நடக்கும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். முதலாவதாக யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பார்க்கும்போது சமாதானம் பண்ணுகிறவர்கள். இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் மற்றவர்களோடு சண்டையிடுகிறவர்களாக, பொறாமை நிமித்தமாய் பிரச்சனை பண்ணுகிறவர்களாக காணப்படுவார்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் அதற்கு பின்பதாக சமாதானம் பண்ணாதபடி காணப்படுகிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை இழந்தவர்களாக, சமாதானத்தை தொலைத்தவர்களாகவும் காணப்படுவார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களே தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி கருதப்படுவார்கள். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு சுற்றிலும் இருக்கிறவர்களிடத்திலே சமாதானம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சரி செய்தவர்களாக சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே இதை செய்யாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே பல ஆசீர்வாதங்களை இழந்து நிற்கிறோம். இந்த காலவெளியிலே தேவனுடைய புத்திரராய் நாம் காணப்பட வேண்டும் என்றால் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, யார் கர்த்தருடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனுடைய புத்திரர் என்பதாக. இந்த நாளிலே பல நேரங்களிலே மனிதர்களுடைய ஆலோசனைகளின் படியாக நடந்து கொள்ளுகிறோம். அவர்கள் சொல்லுகிற பாதைகளிலே, அவர்கள் காட்டுகிற வழிகளிலே நடப்பவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி கருதப்படுகிறோம். இந்த நாளிலே நாம் யாருடைய வழிகளில் கடந்து செல்கிறோம், யாருடைய ஆலோசனைகளின்படி நடக்கிறோம், அதை இந்த நாளிலே சிந்தித்து பார்த்து தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் மாற வேண்டும். அப்படி என்றால் நாமே தேவனுடைய புத்திரராய் காணப்படுவோம். மூன்றாவதாக யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தையும் இருபத்தி ஏழாம் வசனத்தையும் வாசிக்கும் போது, கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக யார் தேவனுடைய புத்திரர் என்றால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, யாரெல்லாம் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்றால் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருப்பவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவ்வாறு நாம் காணப்படும் போது நிச்சயமாய் நாமும் தேவனுடைய புத்திரராய் காணப்படுவோம். இன்றைக்கு பல நேரங்களிலே கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருப்பவர்களாய் காணப்படாதபடிக்கு உலகத்தை தரித்து கொண்டிருப்பவர்களாய் காணப்படுகிறோம். உலகத்துக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவ்வாறு நாம் இருப்போமே என்றால் நாம் தேவனுடைய புத்திரராய் காணப்படுகிறோம். நான்காவதாக யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பார்க்கும்போது வேதவசனம் சொல்கிறது, எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, நீங்கள் சிச்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரனுண்டோ? இங்கே பார்க்கும்போது நான்காவதாக சிச்சையை சகிப்பவர்களாய் நாம் இருப்போமே என்றால் தேவனுடைய புத்திரராய் கருதப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே சிச்சை நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது, சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது தேவனை விட்டு விலகிச் செல்லுகிறோம். உலகத்துக்கு நேராய் கடந்து சென்று விடுகிறோம். தேவனை மறந்தவர்களாய் காணப்படுகிறோம். சிச்சையை சகிக்க முடியாதபடி காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சிச்சையை சகிப்பவர்களாய் நாம் இருப்போம் என்றால் நாமே தேவனுடைய புத்திரராய் இருப்போம் என்பதாக. இன்னும் இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ என்பதாக. இன்றைக்கு நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சிட்சிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய புத்திரராய் காணப்படுவோம். இந்த நாளிலே ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே சிச்சைகள் காணப்படுகிறது என்றால், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிரயோஜனம் உண்டாவதற்காக, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்து பெருகுவதற்காக. ஆம் பிரியமானவர்களே, எல்லா சிச்சைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே பிரயோஜனத்திற்கென்றே கொடுக்கப்படுகிறது. அதை சகித்து கொண்டிருப்போம் என்றால் தேவனுடைய புத்திரராய் காணப்படுவோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய புத்திரராய் இந்த நாளிலே நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் சகல விதமான நன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே தருகிறவராய் காணப்படுவார். யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவதாக சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் காணப்படுகிறார்கள். இரண்டாவதாக தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் காணப்படுகிறார்கள். மூன்றாவதாக கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் தேவனுடைய புத்திரராய் காணப்படுகிறார்கள். நான்காவதாக சிச்சையை சகிப்பவர்களாய் காணப்படும் போது தேவனுடைய புத்திரராய் காணப்படுகிறார்கள். இவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தும் போது, தேவனுடைய புத்திரராய் காணப்படும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா?
ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். யார் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பிள்ளைகளாய் காணப்பட, தேவனுடைய புத்திரராய் காணப்படும் போது கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து தேவனுடைய புத்திரராய் நீங்கள் காணப்படும் போது அவருடைய கரத்திலிருந்து சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படுவீர்களாக. ஆமென். God bless you.